முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் அன்பானவர் உன்னை தேடி வரும் கால நேரத்தை நான் குறித்து விட்டேன் தங்கமே. நீ உயிராய் நேசிக்கும் உறவை பற்றித்தான் ஒரு முக்கியமான செய்தியை உன்னிடம் பகிர்ந்து கொள்ளவே உன் அப்பன் முருகன் நான் இப்பொழுது வந்து இருக்கின்றேன். நீ உயிராய் நேசிக்கும் ஒரு உறவை இப்பொழுது பிரிந்து இருந்தாலும் அவருடன் சேர்ந்து இருந்தாலும் துன்பங்களை மட்டுமே அனுபவிக்கின்றாய். ஏதாவது ஒரு பிரச்சனை எங்களுக்குள் வந்து கொண்டே இருக்கின்றது. என்னை புரிந்து கொள்ளாமல் அடிக்கடி சண்டை போடுகின்றார். என்னை விட்டு தூரமாக சென்று விட்டார் என்று உன்னுடைய ஆழ் மனதிற்குள் பல குழப்பங்களும் யோசனைகளும் ஓடிக்கொண்டே இருக்கின்றன தங்கமே. எப்போது என்னை தேடி வருவார்? என்னுடைய அருமை எப்போதுதான் அவருக்கு புரிய போகின்றது? நான் இந்த அளவிற்கு பாசம் வைத்ததால் தான் இந்த அளவிற்கு வேதனை படுகின்றனா என்று நீ கேட்கின்றாய். ஆம் தங்கமே, உன்னுடைய பாசம்தான் உன்னை இந்த அளவிற்கு கண் கலங்க செய்கின்றது. கண்மூடித்தனமான நம்பிக்கையும் அளவு கடந்த பாசமும் நிச்சயம் ஒரு நாள் அவர்கள் இல்லாத போது கண் கலங்கத்தான் செய்யும். ஆனால் இது புரியாமல் என்னுடைய குழந்தை அனைவரிடத்திலும் உண்மையாகவும் பாசமாகவும் இருக்கின்றது. கவலைப்படாதே தங்கமே, உன் அன்பானவர், நீ விரும்பியவர், நீ நேசித்தவர் யாராக இருந்தாலும் அவர் உன்னை தேடி வரும் கால நேரத்தை உன் அப்பன் முருகன் நான் குறித்து விட்டேன். இன்னும் இரண்டே தினங்களில் அவர் உன்னை தேடி வந்து நீ மட்டுமே என்னுடைய உலகம் என்று கூறி உன்னை அழைத்து செல்ல போகின்றார். விட்டு அவரால் இருக்க முடியாது என்ற உண்மையை அவருக்கு புலம்படும்படி உன் அப்பா நான் செய்து விட்டேன் தங்கமே. அவரை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பது என்னுடைய மிக பெரிய கடமை. அப்பொழுதுதான் நீ சந்தோஷமாக இருப்பாய் என்று எனக்கு தெரியும். உன்னுடைய சந்தோஷம், உன்னுடைய கோரிக்கைகள், ஆசைகள், கனவுகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகு தானே வருகின்றது. அதை நான் நிறைவேற்றி கொடுக்கின்றேன் தங்கமே. இன்னும் இரு சில தினங்களில் உன்னுடைய உயிரான துணை உன்னை தேடி வந்து விடுவார். நீயும் அவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும். அந்த வாழ்க்கை முழுவதும் இன்பத்தை மட்டுமே நான் கொடுக்கின்றேன். சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.